வணக்கம் உறவுகளே, இது உங்கள் village Sakthi empire channel. நான் ரொம்ப நாளாக ஒரு சவுண்ட் பார் வீட்டுக்கு ஒன்று வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அப்படி நான் காத்திருந்ததுக்கு ஒரு நல்ல பலனாக எனக்கு ஒரு அமேசானில் ஒரு சவுண்ட் பார் ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுவும் டால்பி அட்மாஸோட வேறு லெவலில் இருந்ததுங்க. பார்க்க டிசைன் ஆகட்டும் குவாலிட்டி ஆகட்டும் வேறு லெவலில் இருந்தது. சரி இதே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமேசானில் ஆர்டர் போட்டேன். அப்படி நான் ஆர்டர் போட்டது தான் கோவோவில் கோசரவுண்ட் 975ங்கிறது. அதே ஃப்ளிப்கார்ட்லேனா 940ன்னு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரெண்டும் சேம் மாடலு தான். இந்த பட்ஜெட் விலைக்கு 400 வாட்ஸ் அவுட்புட் கொடுத்து டால்பி அட்மோஸ் கொடுத்தது மிகவும் சிறப்பான ஒரு விஷயங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதான் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாங்க நண்பா, நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பேக்கேஜிங்லாம் சூப்பராக பண்ணியிருந்துருக்காங்க, நல்லாயிருக்கு. ஓப்பன் பண்ணியாச்சு. பாக்ஸுக்குள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாமா? வாங்க. ஃபஸ்ட் எடுக்கும் சவுண்ட் பார் கொடுத்துருக்காங்க. பா சூப்பராக இருக்குப்பா, வெயிட்லெஸ்ஸாக வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு கையில் எடுத்தோடனே சவுண்ட் பார் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. ரொம்ப வெயிட்லெஸ்ஸுங்க, சூப்பராக இருக்குது. அடுத்தது என்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? டன் டன் டாங். ஊப்பருங்க, ஊப்பர் பார்க்க கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதுவும் வெயிட்டே இல்லைங்க, சூப்பருங்க. பார்க்க பெருசாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் வெயிட்லெஸ்ஸுங்க, சூப்பராக இருக்குது. மேட் ஃபினிஷு சூப்பராக இருக்குது. மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க, செம்ம ஒர்த்துங்க. பார்க்க சூப்பராக இருக்குது. சவுண்ட் பார் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேட் ஃபினிஷாக என்ன கொடுத்துருக்காங்க? வாவ், கிளாஸி ஃபினிஷுங்க, சூப்பராக இருக்குது. மேலே ஸ்டிக்கரை பிரிச்சிட்டேன். பிரித்ததுக்கப்புறம் தான் அந்த கிளாஸி லுக்கு வேறு லெவலில் இருக்குது. அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குங்க, செம்மங்க. கொடுத்த காசுக்கு இதுலேயே ஒர்த்து தாங்க. சைடில் பட்டன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. Power button, volume up, down button கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. அந்த பாட்டம் எண்டு பாட்டம் சூப்பராக இருக்குது. கனெக்டிவிட்டிக்கு எல்லா போர்ட்டும் கொடுத்துட்டாங்க. HDMI, USB, aux, optical எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஒர்த்தான ஒரு நல்ல விஷயம். ஒரு சூப்பர் டீப்பான ரிச் ஸ்பேஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஒரு வழியாக எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பிரித்து பார்த்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம போய் செட்டப் பண்ணுறது தான் பாக்கி. பார்ப்போம், செட்டப் பண்ணி பார்த்துட்டு எப்போ இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம சவுண்டை செக் பண்ண வேண்டிய டைம் வந்துருச்சு. செக் பண்ணிடலாமா? இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ண வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். சவுண்ட் பாரையும் சப் ஊஃபரையும் கொண்டு போய் ஃபிட் பண்ணிடலாம். ஃபிட் பண்ணிட்டு சவுண்டு எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாமா? வாங்க.
சப்வூஃபரோட மெயின் கேபிளில் கொண்டு போய் சவுண்ட் பாரோட அவுட்புட்டில் கொடுத்துருவோம். சவுண்ட் பாரை டிவியோட கனெக்ட் பண்ணிடலாம். அதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, HDMI to HDMI cable இருக்குது. அதை எடுத்துக்கிட்டு சவுண்ட் பாரோட HDMI போர்ட்லேயும் டிவியோட HDMI ARC போர்ட்னு ஒன்று இருக்கும், அதோட ப்ளக்இன் பண்ணிடலாம். ப்ளக்இன் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருவோம். ரிமோட்டு குட்டியோண்டா சூப்பராக இருக்குங்க, சிம்பிளாக அழகாக இருக்குது. நம்ம சவுண்ட் பாரை ஆன் பண்ணிடலாமா? சூப்பராக இருக்குங்க. LED display கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயம். நம்ம இப்போ ARC மோடுக்கு வந்து மாற்றிக்கலாம். நம்மளோட ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸை வேறு லெவலில் கொண்டு போகிறதுக்கு 3 ஈக்குவலைசர் மோடு கொடுத்துருக்காங்க. மூவிஸு, நியூஸு, அப்புறம் மியூசிக்னு நல்ல ஒரு சூப்பரான ஒரு விஷயம். இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடலாமா? வாங்க. சவுண்டு சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக வேறு லெவலு. ஃபேஸாக இருக்கட்டும், ட்ரிபிளாக இருக்கட்டும், வேறு லெவலில் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருக்குது. ஃபேஸோட அதிர்வில் பாருங்கள் எப்படி சவுண்ட் பாரே நகருதுன்னு. வேறு லெவலுங்க. கண்டிப்பாக ஒத்தான ஒரு சவுண்ட் பார்னால் அந்த சவுண்ட் பாரை சொல்லலாம். ஓவரால் நான் அந்த 1 மந்த்தாக நான் யூஸ் பண்ண வரைக்கும் கண்டிப்பாக one of the best sound பார்னால் அந்த சவுண்ட் பார் நான் சொல்லுவேன். இந்த பட்ஜெட் விலையில் டால்பி அட்மோஸ் சப்போர்ட்டோட கொடுத்தது செம்ம ஒர்த்தான ஒரு நல்ல விஷயம். கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்குங்க, நம்பி வாங்கலாம். One of the best sound பார்னால் Govo Go Surround 975 ஃப்ளிப்கார்ட்டில் 940 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.